ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம masala dosa தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து கடையில் வாங்கின இந்த மாவு தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இது போடும்போது கொஞ்சம் சாஃப்டாக தான் வரும் நம்மளுக்கு. அதுக்கு ஒரு ஐடியா நான் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சமாக ரவை எடுத்துக்கிறேன். நான் கரண்டியில் போடல. இப்போ இதில் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு 2 தோசை இருந்தால் போதும், 3 தோசை அவ்வளோ இருந்தால் போதும். அதனால் நான் வந்து 1 ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். 3 தோசை வந்தால் போதும். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து இதில் ஒரு ரவையில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ரவை மாதிரி ஒரு தோசைக்கு அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சு நீங்கள் மாவு கலந்துக்கலாம். இதில் வந்து உப்பு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி உப்பு மாவில் போட்டுட்டதுனால நான் உப்பு வந்து அதிகமாக சேர்க்கலை. இப்போ இந்த ரவையிலே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தோசை மாவு வேணுமோ, தோசை ஊற்ற போகிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 தோசை கரெக்டாக, அதனால ஒரு 3 கரண்டியாக எடுத்துக்கிறேன், போதும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு மசாலா. இது வந்து இப்போ பூரிக்கு பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, அதுக்கு நான் காட்ட மறந்துட்டேன். இப்போ மசாலா தோசைக்கு வைக்கும்போது பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கணும் இல்லையா உருளைக்கிழங்கு, அதுக்காக பஜ்ஜி போண்டா மிக்ஸில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டேன். போட்டு அதிலே மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு கிண்டி எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணணும், அதை காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இல்லாட்டி கடலை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தோசை ஊற்றுறதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு கல்லை காய வச்சுட்டு நம்ம எண்ணெயை தடவிக்கணும். தடவிட்டு நல்லா காயட்டும் கல்லுன்ட்டு அதை வந்து மீடியமாக மாற்றிக்கணும். ஹீட்டை நல்லா காய விட்டணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து தோசை வந்து நல்லா சூப்பராக வரும், ஹோட்டல் தோசை மாதிரி. நம்ம நான்ஸ்டிக்கோ எதுவோ தோசை அரும்பு வந்து இப்போ தண்ணியை கொஞ்சம் இப்படி தெளித்து வச்சிங்கன்னா இந்த சூடு வந்து கொஞ்சம் அடங்கணும். அப்புறம் தோசை ஊற்றும் போது நல்லா வரும். இப்போ தெளிக்கிற பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஆவி பறக்கணும்னா நல்லா சூடேறி இருந்தோம்னா நம்ம மாவு ஊற்றிக்கலாம். மசாலா தோசைக்கு அதுக்கு மாவு தனியாக அரைச்சி சொல்லணுன்றதில்ல, இந்த மாவுலேயே எப்படி சுடலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ ஓரளவுக்கு தோசையை வந்து ரொம்ப மெல்லிசாக ஊற்றினீங்கன்னா மசாலா தோசை வந்துட்டு நல்லா முருகலாக வரும். பட் அதுக்குள்ளே தீஞ்சு போயிடும். ஓரளவுக்கு இவ்வளோ தான் இருக்கணும். ஒரே ஒரு செகண்ட் வந்து மூடி போட்டு வைக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வந்து மாவு குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆன பிறகு தான் நீங்கள் வந்து ஆயில் அதில் ஊற்ற வேண்டி வரும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வரும் தோசை. ஓகேங்களா? இப்போ இதில் சுற்றிலும் ஆயில் விட்டுப்போம். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் விடுறேன் கொஞ்சம், அப்புறமா நெய்யுமே விட போகிறேன். அப்போ தான் வந்து தோசை நல்லா வரும் முருகலாக. ஓகேவா? இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சமாக இட்லி மிளகாய் பொடி போட்டுப்போம். அப்போ வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் அரைச்சது இது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நிறையா வேணும்னா நிறையா, கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சம்.
அவ்வளோதான். இப்போது இதில் கொஞ்சம் நெய்யும் போட போகிறேன். நெய் போட்டாக்கா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல்ஸ்லலாம் அப்படி தான் கொடுப்பாங்க. முதலே இப்படி போட்டிருந்தா எல்லா பக்கமும் நல்லாயிருக்கும். நெய் இன்னும் வேணாக்கா நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம வந்து ஒரு தோசையோ இல்லை ரெண்டு தோசையோ தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக யாரும் கமெண்ட்டில் திட்டிடாதீங்க. 5 4 5 அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிட போகிறது 1 1.5. அதுக்கு ஓகே பரவாயில்ல சாப்பிடலாம். கொஞ்சம் எண்ணெய் நெய் அதிகமாக இருந்தால். இப்போ அவ்வளோதான், அப்படியே மடித்து விட்டுக்கலாம். நம்மளை மொறு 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 மசாலா தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்ன சூப்பரான மசாலா தோசை தெரியுதா? இப்போ இன்னொன்று அதே மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே மடித்தாச்சு. நம்ம எந்த ஷேப்க்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு சூப்பராக அப்படியே மடிச்சோம்னா நம்மளோட சூப்பரான ஒரு மசாலா தோசை. உள்ளே பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், தெரியுதா? அவ்வளோதான். ஹோட்டல்ஸில் கிடைக்கிற மாதிரி அதே மாதிரி சூப்பர் தோசை நம்மளுமே வீட்டில் செய்யலாம். அதை தான் இப்போ நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இங்கே வரும் சூப்பரான ஒரு மசாலா தோசை மொறு மொறு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் செய்யணும் இந்த மசாலா தோசை. இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து மூணு தோசை மூணு விதமாக வந்து மடிச்சிருக்கோம் தோசையை. இங்கே பாருங்கள், முக்கோணமாக ரெண்டு, அதுக்கப்புறம் இப்படி ஒன்று ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து தோதா வந்து நல்லா பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான். சூப்பரான ஒரு மசாலா தோசை. அது கூட நம்ம வந்து இந்த சட்னி எடுத்து வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அப்போ செம்மையாக இருக்கும் தோசைக்கு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ணலான்னு பார்க்கலாம். 1 மணிக்கு தான் வந்தேன். மணி இப்போ வந்து 2 ஆயிடுச்சு. அவசர அவசரமாக பண்ணிட்டேன். சாதம் வந்து கஞ்சி உடச்சி சாதம் பண்ணியாச்சு. இங்கே வந்துட்டு மாங்காய் ஒன்று இருந்துச்சு, அது கொஞ்சம் லைட்டாக பழுத்து வந்தது, வெல்லம் போட்டு பச்சடி பண்ணிட்டேன். அப்புறம் டின்னர் பாக்ஸுக்கு 3 சப்பாத்தி. இங்கே வந்து என் பொண்ணுக்கு ஒரு சப்பாத்தி வச்சு வச்சு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காய், நல்லா வரி கத்திரிக்காய் முழுசு முழுசாக போட்டு ஒரு 2 முருங்காய் பத்தியை போட்டு குழம்பு வச்சுட்டேன். அதான் இன்றைக்கி மோர் எனக்கு அவ்வளோதான். இவங்க 2 பேருக்கும் குழம்பு முட்டை தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ குழம்பு வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு கட்டியாச்சு. குழம்பும் முட்டை கொஞ்சமாக பச்சடி வச்சுருக்கேன். சாப்பிட்டா சாப்பிட்டோம், ஏதாவது விட்டா உங்கள் வீட்டில் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி.
இப்போ சாப்பாடு எனக்கு போட்டுட்டேன். Thank you friends.